Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் எங்கள் அண்ணனுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து gift செஞ்சுருக்கேன்.
Gift என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தா, ஆ
ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. அப்புறம் பின்னாடி
அண்ணனுக்கு வந்து கவிதை எழுதியிருக்கா அவங்க அண்ணனுக்கு. எனக்கு கண்ணாடி ஓட்டாத்தையும் கண்ணு தெரியும். ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதயம் துடிக்கும், எறும்பு கடிக்கும், பட்டாசு வெடிக்கும், என் அண்ணன் எனக்கு பிடிக்கும். நன்றி. I love you அண்ணா. ஹரிஷ், உனக்கு உன் தங்கச்சி எழுதிருக்கு சில்ட்ரன்ஸ் டே கவிதை. Thank you சொல்லு தங்கச்சிக்கு. அப்புறம் அம்மாவுக்கு கவிதை எப்படின்னா, கடலளவு பாசமான அம்மா அப்படின்னு நிறைய கவிதை எழுதியிருக்கு பாப்பா. வெரி குட் தங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்மா.
சரி, நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டேனால பா பாப்பாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு. என்ன கிஃப்ட்டுன்னா, குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வெளியில் போயிருந்தோம். அப்போ வந்து இருபது ரூபா கடையை பார்த்தோம். பார்த்துட்டு எல்லாமே எடுத்தது பவுச்சு.
எத்தனை ரூபாம்மா? இருபது ரூபாயா?
எல்லாமே இருபது ரூபா தான். எதை எடுத்தாலும் இருபது ரூபா தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பவுச்சு
இந்த இந்த கிளிப்பு எல்லாமே இருபது ரூபா. இதில் எத்தனை இருக்குது?
ஒன்று அஞ்சு இருபது ரூபாயா?
மூணு அஞ்சு இதுக்கு இருபது ரூபா. இந்த பாத்திரம் தேய்க்கிற நார் ஸ்க்ரப்பு அப்படி தானே தம்பி?
ஸ்க்ரப்பு
ஸ்க்ரப்பு இருபது ரூபா. அதே மாதிரி இந்த இதில் வந்து மூணு பீஸ் இருக்குது. ஜடைக்கு மாட்டுறது இருபது ரூபா.
எல்லாமே இருபது ரூபாயாம்மா?
எல்லாமே இருபது ரூபா தான். இது உனக்கு மையி கேட்ரேஜ் இருபது ரூபா.
கேட்ரேஜ் இதில் வந்து எங்கள் அப்பா வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்தார்.
கேக் ஆ இரு, நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இது வந்து விஸ்கு இருபது ரூபா. ஓகேவா? அப்புறம் இது வந்து கம்பி நார், இதுவுமே மூணு பீஸ் இருபது ரூபா. இந்த கிளிப்பு குட்டி குட்டியான கிளிப்பு, இதுவும் இருபது ரூபா தான். நல்லா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருபது ரூபா தான். ஆனால் எல்லாமே பரவாயில்ல, நல்லா ஒர்த்து தான். இதுவுமே இருபது ரூபா. இத்தனை கிளிப்புமே இருபது ரூபா.
எத்தனை ரூபா? எத்தனை இருக்குமா?
இதுலேயும் அஞ்சு இருக்குது, அஞ்சு ஆறு இருக்குது.
ஆறு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ இது வந்து நம்ம பாத்ரூம் போடுறது இருபது ரூபா.
இதில் கலர் கலர் சிங்குக்கு போடுறது அந்த மாதிரி.
ஆமாம், எல்லாமே போட்டுக்கலாம், தண்ணி சீக்கிரம் போகும். இது வந்து மாம்பழம் கட் பண்ணுறதுக்கு, ஆப்பிள் பழம் கட் பண்ணுறதுக்கு கத்தியான் அப்பா சொல்லு.
யார் அப்பா அவ இருபது ரூபாயா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்க,
கேர்பின் வந்து இந்த ஒரு அட்டை இருபது ரூபா.
எல்லாமே இருபது ரூபா போல.
ஆமாம். இது வந்து பருப்பு மேஷ், உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணுறது, பருப்பெல்லாம் அப்படி கடைஞ்சிக்கலாம். அது இது இருபது ரூபா. பரவாயில்லண்டு இருபது ரூபாய்க்கு எடுத்தாச்சு. ஓகேவா?
ம்
அடுத்து வந்து கோழி பாருங்கள், நம்ம கோழி எங்கே வந்துருச்சுங்க பார்த்தாங்க. ஹரீஷோடைய நாலஞ்சு கோழி வளர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது நீட்டாக அங்கே அங்கே தான் ஆகிருக்கு, இந்த பக்கம்லாம் வராது. முட்டை போட்டுட்டு இருக்கு இந்த கோழி பேர். இந்த கோழி பேர் என்ன பேருடா?
ரோ ஆ அது ஹரி ஹரிஷோட தங்கச்சி.
அது பேர் ரோசியா? ரோசின்னு ஹரீஷோடைய தங்கச்சி. Very good. இது வந்து பாப்பாவுக்கு பெயிண்ட் அடிக்க.
பெயிண்ட் அடிக்கவா?
நாங்கள்லாம் ஒரு நாள் இந்த மேக்கப் பண்ணுறதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸை.
இது மேக்கப் பண்றதுமா, பெயிண்ட் அடிக்கிறது.
என்னோட அதுதான் இந்த லிப்டிக்கு, ஐப்ரோ பென்சிலு அதெல்லாம் எப்பயும் நானும் என்னுடைய வயசு இத்தனை வயசு ஆகிட்டு நான் யூஸ் பண்ண மாட்டேன். என் பாப்பாவுக்கு அதை நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. இன்றைக்கி சும்மா இருபது ரூபா கடையை பார்த்து அவங்க அப்பா இது என்னதுன்னு மாட்டாரு. எங்கே அந்த முகத்துக்கெல்லாம் போடுவாங்கல்ல அந்த மா அந்த இது இந்த மேக்கப் பண்ணுறதுன்ற சரி ஒன்று எடுத்து போட்டுருந்தாரு.
அடிக்கல அதுக்குள்ள.
இருபது ரூபா வேஸ்ட்டு தான், ஆனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி பாப்பா வச்சுக்கிட்டு என்ன சாமி.
ஆ சரிம்மா.
இது வந்து தம்பி ஹரீஷ்லேருந்து இந்த மூணு நாளைக்கு மொதல் வந்து பப்பாளி சீவனம். அப்போ அம்மா சீவுறது வாங்கிட்டு வாங்கம்மா கத்தின்னு, அதுக்காக இது ஒன்று எடுத்திருக்கு இருபது ரூபா.
ஆமாம்
கரண்டி நல்லா இருக்குல்ல?
அம்மா, இந்த கரண்டி நம்மக்கிட்ட இல்லவே இல்லை, புதுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதனால் ஒரு கரண்டி.
இது
இந்த வந்து தோசை கரண்டி, அந்த குட்டி குட்டி தோசை ஊற்றுவோம்ல, அதுக்கு வந்து அழகாக பெரட்டி போட்டுக்கலான்னு ஒரு நூறு தோசை கரண்டி. இது இருபது ரூபா தான்.
இது சின்னதாக இருக்குது, அழகாகவும் இருக்குது.
ஆமாம், இது வந்து குஷி கேர்ப்புன்னு இருபது ரூபா.
நான் எப்போ பார்த்தாலும் தொலைச்சிக்கிட்டே இருப்பேன்.
அப்புறம் நம்ம யூடியூப்புக்கு ஏதாவது சட்னி கிட்னி செஞ்சு அழகாக பவுலில் வச்சுக்கலான்னு ஒரு மூணு பவுல் எடுத்தேன்.
அழகா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ நல்லா இருக்குது மூணு பவுல் அங்கே தனியாக வச்சுருங்க.
சொல்லுங்க. ம் சரிம்மா.
ஒரு டப்பா. இது வந்து பூவு பூவு ஏதாவது போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இது இருபது ரூபா தான்.
ஏதோ காய்கறி ஏதாச்சும் வச்சு போட்டுக்கலாம்.
காய்கறி வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. பூட்டிடுங்க. அப்புறம் வந்து இதுவுமே பாத்ரூம் போடுறது. இது வந்து பின்னூக்கு.
இது
பாப்பா டெய்லி அம்மா பூக்கு தொகுக்க குங்குமம். இது வந்து அத்தரு, சவ்வாது, இதெல்லாம் சாமிக்கு.
அத்தரா? அத்தர்னா
நம்ம வாசல் நிலவாசப்படி பூஜை பண்ணுறதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்
ஜம்முன்னு நிலவாசப்படி பூஜை பண்ணுறப்ப மணமாக இருக்கும். ஏற்கனவே வீட்டில் இருக்குது. இது வந்து பாச்சா உருண்டை பாத்ரூமுக்கெலாம் வச்சுக்கலான்னு இந்த மாதிரி கிளிப்பு ஒன்று எடுத்தேன், இருபது ரூபா.
பாச்சா உருண்டை.
இதுவுமே இருபது ரூபா. பச்சை குங்குமம்
இங்கம்மா.
நல்ல மணமாக இருக்கும். பச்சை குங்குமம்.
ஆமாம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் வச்சு விடுங்க.
ம் பச்சை குங்குமம். அப்புறம் இடிகல். இது வந்து வேறு கடையில் எடுத்தோம்.
வெயிட் வெயிட் ஃப்ரெண்ட்ஸ்,
இது நூற்றம்பது ரூபா இடிகல், நூற்றம்பது ரூபா. அப்புறம் ஒரு வடைச்சட்டி எடுத்தேன் பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது நூற்றம்பது ரூபா தான் அந்த வடைச்சட்டி.
அழகா இருக்கேம்மா.
கடாய். இதில் வந்து நல்ல மசாலா வறுக்கிறதுக்கு இல்லை, கறி வறுக்கிறதுக்கு கறி.
நம்ம மசாலெல்லாம் போட்டு வறக்கிறதுக்கா?
இந்த வ வடைச்சட்டி வந்து நூற்றம்பது ரூபா. சூப்பராக இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். இதுவே ஆயிரம் ரூபா ஆச்சு நிஜமாக. இது எழுநூற்றம்பது ரூபா, இது ஒரு முந்நூறு, ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொருள் வாங்குறதுக்கு. சரி சும்மா வீட்டில் இருக்காட்டி என்னன்னு கண்ணாடியே தான். அதே சொன்னேன்ல, கண்ணு வலிக்கு நிறைய சொன்னாங்க டாக்டரு. அதெல்லாம் ஒரு பெரிய லாங் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன், எப்படி என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு. அதனால சரி சும்மா வீட்டில் தானே அன்றைக்கி அவர் வேலைக்கு போகல, வாமா போயிட்டு ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போவாங்களா, சரி வாங்க மதியத்துக்கு அப்புறம் போகலாம்.
அம்மா மேட்டு வாங்குனீங்களா?
ஆமாம் மேட்டு வாங்கினேங்க இருபது ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அங்கே
மேட்டே இல்லை வீட்டில். அது அந்த மழை பெய்யுற தண்ணிக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஒன்று ஒன்றா போய் தூக்கி தூக்கி போட்டுருவேன் நான். அதனால தான் ஒரு நாலு மேட்டு வாங்கினேன். இன்னுமே நல்ல குவாலிட்டி.
இருபது ரூபாயாம்மா இது?
ஆமாம் குவாலிட்டியான மேட்டு ஒரு நாலஞ்சு மேட்டு வாங்கணும் பாப்பா. டி டிமார்ட்டு போகிறப்ப வாங்கிட்டு தேன் சில்க்ஸில் போட்டிருந்தாங்க ஒரு மேட்டு.
ஆ அந்த ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு
ஆ நாலு மேட்டு, ஒரு மேட்டு இருபது ரூபா, எண்பது ரூபா. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் டிமார்ட்டில் ஷாப்பிங் பண்ண வீடியோ. சி சாரி இருபது ரூபா கடையில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் இருபது ரூபா தான் அவினாசியில். சூப்பராக இருக்குது எல்லா பொருளுமே. என்ன பாப்பா பிடிச்சிருக்கா உனக்கு?
நான் பிடிச்சிருக்குமா. எனக்கு இந்த பவுச் வா எனக்கு இந்த பவுச் வாங்குனது ரொம்ப பிடிச்சிருக்குமா.
இப்போ உனக்கு தான் நிறைய. நான் வெரி குட். அண்ணனுக்கு எதுவுமே எடுக்கலன்னு நினைக்காத. அண்ணனுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. என்ன சாமி? சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.
Bye.